அள்ள கிடக்குதே அணியும் அணியாய், தின்ன கிடக்குதே தீங்கனி சுவையாய், உண்ண கிடக்குதே ஊழ்வினை பெருக்கை எண்ணி கழிக்குவே சிவன் உள்ளம் இருக்குதே, எண்ணி கழிக்கவே சிவம் உள்ளம் இருக்குதே. கனிக்குச் சுவையான இனிப்பு பொருளே, கவிக்கு உயிரான கற்பனை கருவே, மதிக்கு குளிரான வெந்தழல் உருவே, மதிக்கு குளிரான வெந்தழல் உருவே, மனதுக்கு இதமான மாட்சிமை திருவே, மனதுக்கு இதமான மாட்சிமை திருவே. காட்சி பொருளை காணாதிருப்பை, பேச்சு பொருளை பேரின்ப வழியை, மூச்சு இருப்பை மோனத்தவச்சுடரை, மூச்சு இருப்பை மோனத்தவச்சுடரை, சார்ந்து இருப்போர் சாவாதிருப்பரே, சார்ந்து இருப்போர் சாவாதிருப்பரே. நச்சுடை நாகம் நலமாய் அணிந்தானை, பொற்சடை நிலவு சடையில் பொதித்தானை, வீச்சுடை விலங்காடை இடையில் தரித்தானை, வீச்சுடை விலங்காடை இடையில் தரித்தானை, வாழ்த்திட வருவாய் வாழ்வை பெறவே, வாழ்த்திட வருவாய் வாழ்வை பெறவே. வாழும் கையிலை பொன்னே வர்ணமே, வானோர் வாழ்வு சுடரே வானமே, வாழும் கையிலை பொன்னே வர்ணமே, வானோர் வாழ்வு சுடரே வானமே, காணுதல் கண்ணின் தவமே காட்சியே, காணுதல் கண்ணின் தவமே காட்சியே, கொண்டது கையிலை சிவனாராட்சியே, கொண்டது கையிலை சிவனாராட்சியே.
எழுந்ததோர் விடம் உண்டு எல்லாம் காத்ததே, எழுந்து விடை மேல் நம்மை பார்த்ததே. எழுந்ததோர் விடம் உண்டு எல்லாம் காத்ததே, எழுந்து விடை மேல் நம்மை பார்த்ததே. பொருந்ததோர் பாவையும் புண்ணியம் போட்டதே, பொருந்ததோர் பாவையும் புண்ணியம் போட்டதே. விரைந்தே பாவம் ஓடி விழியுதே, விரைந்தே நம் பாவம் ஓடி ஒளியுதே.